என்ன ஆனாலும் உள்ளூர்ல எவனுக்கும் கழுத்தை நீட்டிடக்கூடாது. ரயில்ல இருந்து குதிக்க போற அதே நேரத்துல ரயில் போயிடுச்சு, அக்கா இன்னும் வரல. ஒரு நாள் ஸ்குவாட வர சொல்லி எல்லோரையும் பிடிச்சி ஸ்டேஷன்ல போடுறேன் பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் வித்யஸ்ரீ. இன்னைக்கு நான் வாசிக்க போற கதையின் பேர் thanneer. ஆசிரியர் kantharvan. ஒரு விமர்சகரா தமிழ் இலக்கிய உலகத்துக்கு அறிமுகமாகி கவிஞராகி இறுதியில சிறுகதை எழுத்தாளரா நிலைத்தவர்தான் Thiru kantharvan அவர்கள். நாம பேசுற மாதிரி தான் அவர் எழுத்திருக்கும், எழுதுற மாதிரி தான் வாழ்ந்தும் இருக்கும். அவருடைய யதார்த்த சிந்தனையோடைய கதைகள் thanneer. இந்த கதையோடைய பெயர் மாதிரி ஜில்லுன்னுலாம் இருக்காதுங்க, ரொம்ப சூடாவே இருக்கும் இந்த கதை. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையுடைய கதாநாயகின் பேர் இந்திரா. அன்னைக்கு ஒரு நாள் வெயில் நல்லா சுட்டெரிச்சு தனியிற ஒரு மாலை நேரத்துல இந்திரா அக்கா தன் வீட்டுல இருக்காங்க. அவங்க அப்பா அங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆடுங்களை பார்த்து ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எப்பயும் கணக்கு தான். இந்த ஆடெல்லாம் குட்டி போட்டு அந்த குட்டிங்கெல்லாம் பெருசாகி குட்டி போட்டு அப்படியே குபேரனாயில்லான்னு ஒரு கணக்கு. வீட்டில இருந்து அவங்க அம்மா வீட்டில் ஒரு புட்டு தண்ணி இல்லை அப்படின்னு புலம்புற அதே நேரத்துல தூரத்துல பேசஞ்சர் ரயில் கூவுற சத்தம் கேக்குது. அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற வல்லநந்தம் என்கிற ஊரை தாண்ட பொழுது இன்ஜின் டிரைவர்கள் இப்படிதான் சத்தம் எழுப்புவாங்க. இந்த சத்தம் கேட்ட அடுத்த நொடி இந்திரா அக்கா குடத்தை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த காட்சி எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் தூரம் ஓடினதும் 7-8 பெண்கள் வந்து இந்திரா அக்கா கூடவே சேர்ந்துக்கிறாங்க. எல்லோருமே வயசு பெண்கள். முந்தி போறவங்களுடைய சடையை பிடிச்சி இழுக்கிறதும், கைகளை பிடிச்சி மடக்கிறதும், அடுத்தவங்களுடைய குடங்களை பிடிச்சி தள்ளுறதும் இப்படி அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்க. திடீர்னு ஒரு புயல் வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கூட்டமே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள பாஞ்சு ஓடுறாங்க. இந்த கில்லி தட்டு விளையாடுறவங்க மாதிரி ஓடி போய் அவங்க அவங்களுடைய இடத்தை பிடிச்சி நிக்கிறாங்க. இடம் கிடைக்காத சில பெண்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் ஆளா பறக்குறாங்க. போ போ, முந்த நாள் இப்படிதான் எனக்கும் இடம் கொடுக்காத தள்ளிவிட்ட, அப்ப மட்டும் நல்லா இருந்துச்சா அப்படின்னு சில பேர் பரிகாசம் பண்றாங்க. இந்திரா அக்கா இதுலெல்லாம் படு கெட்டிக்காரி. எல்லாருக்கும் முன்னாடி போய் இடம் பிடிச்சி நிக்கிறது இல்லாம பதட்டமே இல்லாத அவங்க அலட்சியமா நிக்கிற அழக பார்த்தா ஏதோ 500 வருஷமா அவங்க அதே இடத்துல நிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அங்க நடக்கிற சச்சரவெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் ஸ்குவாட வர சொல்லி எல்லோரையும் பிடிச்சி ஸ்டேஷன்ல போடுறான் பாருங்க அப்படின்னு கத்துறாரு. ஆனா இவங்க அதெல்லாம் கண்டுக்கிறதாவே இல்லை. காட்டு யானை பிளறிட்டு வர மாதிரி ரயில் வந்து நிக்குது. இன்னைக்கு இந்த ரயில்ல தன் ஏற போறதுனால தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமலே இந்திரா எல்லோரையும் முந்திக்கிட்டு குடத்தை எடுத்துக்கிட்டு அந்த பெட்டிக்குள்ள பாயறாங்க. ஓடி போய் கை கழுவுற பேஷன் கொலாவை அமுத்தி அவசர அவசரமா சொம்புல தண்ணி பிடிச்சு குடத்துல ஊத்துறாங்க. ரயில்ல இந்த வசதி இல்ல அந்த வசதி இல்ல அப்படின்னு இந்திரா அக்கா எதை பத்தியும் கவலைப்பட்டதே கிடையாது. திறந்தா தண்ணி கொட்டுற மாதிரி கொலா இல்ல அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய குறை. உள்ளங்கை வச்சு அழுத்தி அழுத்தி ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ள அவங்க படுற பாடு இருக்கே. இந்த கொலா தண்ணி சனியும் விறுவிறுன்னு வந்துடாது, இந்த பீட குடமும் நிறைஞ்சி தொலையாது அப்படின்னு அவங்க கழுத்தை நீட்டி வெளியே பாக்கறா. சிவப்பு விளக்கு தான் எரியுது. இந்த ஒரு குடம் தண்ணி தான் அவங்க வீட்டுல நாளைக்கு சாயந்திரம் வரைக்கும் குடி தண்ணீர். இவங்க ஊரும் அக்கம் பக்கத்து ஊர்லயும் கடுமையான தண்ணி பஞ்சம். இவங்க ஊர்ல 4 இடங்கள்ல கிணற வெட்டி பார்த்தாங்க. உப்புனா உப்பு, கொடலை வாய்க்கு கொண்டு வர உப்பு. இந்த ஊர் வழியா பஸ்ல போகும் பொழுது கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் பச்சைய பார்க்கவே முடியாது. இந்த ஊர் ஜனங்க எதைத்தான் தின்னு வாழ்றாங்க அப்படின்னு இந்த வழியா பயணம் பண்றவங்க எல்லோருமே அதிசயமா பார்ப்பாங்க. அப்படி ஒரு வறட்சி. மற்ற ஊர்லலாம் புயல் அடிச்சாதான் இவங்க ஊருக்கு சாரலே வரும். இல்லனா சில சமயம் பெய்கிற மழையில கண்மாய் ஊரணி எல்லாம் நிறைஞ்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். மூணாவது நாளே தண்ணி இல்லா பூமி ஆயிடும். அப்பேற்பட்ட ஊரு. இந்திரா அக்கா ரயில் குழாவுல வர தண்ணிய புடிச்சுக்கிட்டே இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சு வந்து இந்த தண்ணிய பிடிக்க காரணம் என்ன தெரியுங்களா? இதுவும் கிடைக்கலனா 3 மைல் தூரத்துல இருக்கிற பிலாப்பட்டி ஊருக்கு நடந்தே போகணும். வழியெல்லாம் காட்டு கரவேல மரங்களும் முள் காடுகளும் இருக்கும். கரடு முரடான ஆம்பளைங்க, 2 சுடுகாடு, இதெல்லாம் தாண்டி போயிட்டு வரதுக்கு இந்திராக்காக்கு பயமா இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போய் காஞ்சி கருவோடா கடந்து ஒரு சொட்டு தண்ணி சிந்தாம அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு ஊர் திரும்பும் போது பொழுது சாஞ்சி இருக்கும். எப்பவுமே இவங்க அம்மா தான் பிலாப்பட்டிக்கு போவாங்க. ஆனா அவங்களுக்கு வயிற்றுல கட்டி வந்ததுல இருந்து இந்திராக்கா தான் போயிட்டு இருக்கா. நோவோ நோக்காடோ அந்த ஊரு பொம்பளைங்கள்லாம் பிலாப்பட்டிக்கு போய் தான் ஆகணும், தண்ணீர் கொண்டு வந்து தான் ஆகணும், சோறு பொங்கி தான் ஆகணும். இதுதான் அங்க எழுதப்படாத விதி. 4 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த ரயில் நிலையத்துக்கு ஓரத்துல இருக்கிற அந்த வீதிகள்ல இருந்து அந்த பேச்சு வந்தது. உலகம் பூரா தண்ணி இல்லைனாலும் ஒரு நாள் தவறாம ரயிலுக்கு மட்டும் எங்கேயாவது இருந்து கொண்டு வந்து ஊத்திடுறாங்க பாரு அப்படின்னு இந்த பேச்சு கேட்டுக்கிட்டே 3 மணிக்கு வர இந்த பேசஞ்சர் ரயிலுக்கு குறி வச்சு தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சாங்க. தினமும் அங்க போடுற சண்டை ஸ்டேஷன் மாஸ்டருக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு நாள் எல்லோரையும் விரட்டி விட்டுடுறாரு. அன்னைக்கு எல்லாரும் வீட்லயும் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற பாயிண்ட் மேன் பக்கத்தூர் தான், அவரை வச்சு பேசிதான் இந்த ஏற்பாடை பண்ணாங்க. ரயில் வரும்போது தான் வரணும், வரும்பொழுது சத்தம் போடக்கூடாது, தண்ணி கொஞ்சமாக தான் பிடிக்கணும் அப்படின்னு நிபந்தனை வச்சுதான் ஸ்டேஷன் மாஸ்டர் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்திராக்காக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது, என்ன ஆனாலும் உள்ளூர்ல எவனுக்கும் கழுத்தை நீட்டிடக்கூடாது, பிலாப்பட்டி மாதிரி தண்ணி இருக்கிற ஊருக்கு தான் வாக்கப்படணும். இதுதான் அவங்களுடைய ஒரே கனவு. இங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் எப்பவுமே ஒரு ஆறாத ஆச்சரியம் உண்டு. நம்ம ஊரு தண்ணிக்குன்னா ஒசத்தியான தண்ணி இந்த ரயில் குழாவிலே வரும்போது இந்த ரயில்ல போறவங்க வெள்ளை வெள்ளை பாட்டில்ல தண்ணிய 15 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வாங்கி வச்சிருக்கிறாங்களேன்னு அவங்க எப்பவுமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இந்திராக்கா அவங்க உள்ளங்கை நோவை கொலாவை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. தண்ணி பாதி குடம் கூட ரம்பல. இப்ப ரயில் கிளம்புறதுக்காக இன்ஜின்ல இருந்து ஊதல் சத்தம் வருது. சரி இறங்கலாமா அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க அம்மா ஒரு சொட்டு தண்ணி இல்ல அப்படின்னு புலம்பனது ஞாபகத்துல வருது. சில நேரம் இன்ஜின்ல இருந்து சத்தம் வந்தாலும் அந்த ரயில் புறப்படுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். சரி அதுக்குள்ள எவ்வளவு முடியுமோ புடிச்சு ஊத்திடலாம்னு சொல்லி உள்ளங்கையில ரத்தம் வர அளவுக்கு புடிச்சு வேக வேகமா அழுத்துறாங்க. ரயிலுடைய வேகம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயி பிளாட்ஃபார்முடைய மொன வர போகுது. உடனே இந்திரா அக்கா படபடன்னு சொம்பையும் குடத்தையும் எடுத்துக்கிட்டு ரயில்ல இருந்து குதிக்க போற அதே நேரத்துல முழங்கை வரைக்கும் வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த வடக்கத்தி பொண்ணு ஓடி வந்து இவங்களை இழுத்து வண்டிக்குள்ள தள்ளுறா. என்னென்னவோ சொல்லி கோவமா கத்தற மொழி புரியலனாலும் தற்கொலை பண்ணிக்க போறியா அப்படின்னு அவ கேக்குறது இந்திரா அக்காவுக்கு நல்லா புரிஞ்சது. அக்காவுடைய அப்பா கடை தெருவுல நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய தம்பி அவசர அவசரமா வந்து சொல்றான், ரயில் போயிடுச்சு, அக்கா இன்னும் வரல அப்படின்னு அவ சொன்னதும் அவங்க அப்பா ரொம்ப சாதாரணமா, எங்கேயாவது வாயளந்துக்கிட்டு இருக்கோம், போய் நல்லா பாருல அப்படின்னு சொல்றாரு. நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொல்லுச்சு அப்படின்னு அவ சொன்னதும் ஒரு லேசான பதட்டத்தோட அவர் வீட்டுக்கு ஓடுறாரு. அம்மா, ஓடுங்க, அந்த ரயில புடிங்க, என் மவ அதுல தான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷன்ல போயிட்டு புடிங்க அப்படின்னு அவங்க அம்மா கத்தவும் அண்ணா வீடு, தம்பி வீடு, மச்சன வீடுங்கள்ல இருந்து எல்லா வீடுகள்ல இருந்தும் ஆட்கள் ஓடி வராங்க. 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு வேட்டிய மடிச்சு கட்டிக்கிட்டு ஓடுறாங்க மெயின் ரோடுக்கு. அடுத்து இருக்கிற பெரிய ஸ்டேஷன் வந்து ராமநாதபுரம் ரயில் நிலையம் தான். இவங்க போய் சேர்ந்த நேரத்துல அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட இருந்து அங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. குடத்தோட ஒரு பொண்ணு கீழே இறங்கிச்சா? அப்படி யாருமே பார்த்ததா சொல்லல. திடீர்னு அங்க இருந்து ஒரு ஆள் வந்து புள்ளைக்கிட்ட டிக்கெட் இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியில போயிருக்கோம்யா அப்படிங்கிறாரு. உடனே வெளியில போய் auto stand, rickshaw stand, cycle கடை, பேக்கரின்னு எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. புள்ளைக்கிட்ட காசு இருந்திருக்காது. நம்ம ஊர் ஆளுங்க யாராவது வராங்களாண்டு இங்கதான் எங்கேயாவது நிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லவும் ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு சலிச்சு பாக்கறாங்க. ஆனா இந்திராக்கா கிடைக்கல. எல்லோரும் ரொம்ப கவலையோடையும் அசதியோடையும் ஊர் திரும்புறாங்க. வீட்டு வாசலில் இவங்களை எதிர்பார்த்து ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. அங்கிருந்து ஒருத்தவர், ஒரு வேளை புள்ள மெட்ராஸுக்கே போயிடுச்சோ அப்படின்னு கேள்வி எழுப்ப அவங்க அப்பா, உன் கழுத்தை புடிச்சு மென்னு புடுவேன், பேசாம இரு அப்படின்னு கத்தறாரு. நாம அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்திருக்கணும், புள்ள எங்கேயாச்சும் இறங்கி திசை தெரியாம நிக்குதோ என்னவோ அப்படின்னு ஒருத்தர் சொல்லவும் அவங்க அம்மாவுக்கு இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அங்க நிக்க முடியல. ஆவேசம் வந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடுறாங்க. பின்னாலேயே ஊர் ஜனங்களும் அவங்க அப்பாவும் ஓடுறாங்க. பொழுது விழுந்து இருட்டிக்கிட்டு வர நேரம் அவங்க அம்மா தண்டவாளத்துக்கு பக்கத்திலே ஓடுறாங்க. கொஞ்சம் தூரம் ஓடினதும் தூரத்துல ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் நெருங்க நெருங்க அவங்க அம்மா, அந்த அந்த இந்திரா வருது இடுப்புல தண்ணி குடத்தோட இந்திரா வருது அப்படின்னு ஓடி போய் அவ குடத்தை வாங்குறாங்க. நிறை குடம் ஒரு சொட்டு குறையாம கொண்டு வந்துட்டாங்க இந்திரா. ஒரு வழியா மக வந்து சேர்ந்துட்டா அப்படிங்கிற திருப்தியில அவங்க அப்பா கேக்குறாரு, அட பாவி மகளே, இத்தனை மைலு இதையும் சுமந்துக்கிட்டா வரணும்? நாளைக்கு வரைக்கும் குடிக்க எங்க போறது அப்படின்னு இந்திராக்கா பதில் சொல்றதா இந்த கதையை முடிக்கிறாரு நம்ம ஆசிரியர் திரு கந்தர்வன் அவர்கள். எனக்குன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தண்ணீர் இல்லாம உயிர் வாழ்வது கடினம்ங்கிறதுனால தான் கடவுள் உலகத்தை ஒரு பங்கு நிலமும் 3 பங்கு தண்ணீரா படைச்சிருக்காரு. ஆனா நம்ம அதை சரியா பயன்படுத்துறோமா இங்கிறது தான் கேள்விக்குறி. இது வெறும் கதை மட்டும் இல்ல, பல கிராமத்துல குக்கிராமத்துல பல ஆண்டுகளா இதே நிலைமை தான். இந்த நிலைமை நம்ம சிட்டிக்கும் நம்ம இருக்கிற இடத்துக்கும் வராதுன்னு சொல்ல முடியுமா? Last one line. முதல் 2 உலக போற நம்ம உலகம் பார்த்துடுச்சு. இப்படியே போச்சுன்னா மூணாவது உலக போற நம்ம இதன் மூலமா பார்த்துடலாம் போல. ஸோ இந்த கதை நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம குரல் வளம் சேனலை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் வித்யாஸ்ரீ. தெரியாததை தெரிந்து கொள்வோம், தெரிந்ததை இன்னும் தெரிந்து கொள்வோம்.